ஏ தம்பா, பேமெண்ட் வாங்கியாச்சு, இன்னும் அரை மணி நேரத்துல குழந்தை வரணும்.
அதெல்லாம் வந்துருக்கா.
எதுவும் சொதப்பிடாது, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
சரி சரி, நீ எதா சொல்லி சமாளி, நான் குழந்தையோட வரேன். டே டேய் கண்ணா, இங்கே வாங்க. எங்கே போயிட்டு வர? ஸ்கூலுக்கு போயிட்டு வரியா?
ஆமா.
நம்ம அம்மா கிட்ட போலாமா?
ஆ அங்கிள், நீங்க என்ன கடத்தி வச்சுக்கிட்டு எங்க அம்மா கிட்ட இருந்து காசு கேட்க போறீங்க. என்ன நான் சொல்றது சரியா? அதை விட ஒரு சூப்பர் ஐடியா நான் சொல்றேன். எங்க அம்மா கிட்ட கேட்டா ஒரு ரூபாய் கிடைக்காது. அதுவே எங்க மாமாக்கு நான் போன் அடிச்சா எவ்வளவு வேணா கொடுப்பாரு. அதுல எனக்கு ஃபைவ் பர்சன்ட் மட்டும் கொடுத்தா போதும்.
அந்த பொடி பையன் அவங்க வீட்ல இருந்தும் காசு வாங்கி தரேன்றான். நீ அவங்க கிட்டயும் காசை வாங்கிடு. டபுள் டீல், ஓகேவா?
தேவையில்லாத வேலை பார்க்காத, நான் சொன்னதை மட்டும் செய்.
கா, ஏதா பேசிட்டு இருக்காத, நான் பையனோட வரேன். வை பார்ட்னர், இந்தாங்க உங்க மாமாக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஸ்கூலுக்கு போயிட்டு நல்லா படிக்கணும். அப்புறம் ரோட்ல உனக்கு யாராவது தொல்லை கொடுத்தாங்கன்னா நீ நூறுக்கு ஃபோன் பண்ணணும், சரியா?
சரிம்மா.
ஆ.
ஹலோ போலீஸ் ஸ்டேஷன், இங்க ஒரு புள்ள பிடிக்கிறவன் வந்திருக்கான், அவனை நான் பிடிச்சி வச்சிருக்கேன், சீக்கிரம் வாங்க. ஏண்டா எங்க ஏரியால புள்ள கடத்தினாலே நான் விட மாட்டேன், என்னைய நீ கடத்த வரியா?
சார் சார் தெரியாம பண்ணிட்டேன் சார். சார் சார் விட்டுருங்க சார், விட்டுருங்க சார்.
உன்னெல்லாம் விடவே கூடாதுடா, ஆயுசுக்கும் நீ ஜெயில் தான்டா, வாடா.